حي على الفلاح.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரிய அன்பின் இஸ்லாமிய சகோதர நண்பர்களே, பெரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா என்னையும் உங்களையும் தொட்டு பொருந்திக் கொள்ள வேண்டும். மனிதனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு குறிப்பிட்ட வாழ்நாளை கொடுத்து இந்த உலகுக்கு அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். கொடுக்கப்பட்ட வாழ்நாள் பல கட்டங்களாக இருக்கிறது. ஒரு காலம் சிறு பிராயமாக கழிந்து விட்டது. அதற்கு பிறகு வாலிப பருவத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தோம். அதற்கு பிறகு மீண்டும் வயோதிபம் திரும்பி வந்துவிடும். அந்த வயோதிபத்துக்கு பிறகு ஒரு பலகீனம், அந்த பலகீனத்துடனேயே உலக வாழ்வை முடித்துக்கொண்டு மண்ணறைக்கு கல்லறைக்கு போய் சேருவதுதான் மனித வாழ்வினுடைய யதார்த்தமாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, சிறுபிராயமாக இருக்கும் பொழுதும் பிறருடைய உதவியின் பக்கம் தேவைப்பட்டோம். முதுமை பருவத்தை அடைந்ததுக்கு பிறகும் பிறருடைய உதவியின் பக்கமாக நிச்சயமாக தேவைப்படுவோம் இன்ஷா அல்லாஹ். வாலிப பருவத்திலும் மாத்திரம்தான் மனிதனுக்கு ஒரு தைரியம் இருக்கிறது, ஒரு திடகாத்திரம் இருக்கிறது. யாருடைய உதவியும் இல்லாமல் என்னால் எனக்கு வாழ்ந்து கொள்ள முடியும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மனிதன் சிந்திக்கக்கூடிய, தற்பெருமை கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் வாலிப பருவம் இருந்து கொண்டிருக்கிறது. சுருக்கமாக சொல்ல போனால், ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட பாக்கியங்களில் மிக முக்கியமான, விலை மதிக்க முடியாத ஒரு பாக்கியம்தான் அவனுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாலிப பருவம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவும் குர்ஆனின் ஊடாக சுன்னாவின் ஊடாக எங்களுக்கு மிக அருமையாக மிக தெளிவாக சொல்லித் தந்திருக்கிறார்கள். வாலிபர்கள் என்றால் யாரு, அவர்களுடைய பொறுப்புகள் என்ன, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்களை கொண்டு என்ன நடக்கும், அவர்களுக்கு நாளைய கியாமத்துடைய நாளையில் எப்படிப்பட்ட வெகுமதிகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்று சொல்லக்கூடிய இன்னொரு அன்ன விடயங்களை எங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவும் அல்லாஹுடைய ரசூலும் சொல்லி தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, நாங்கள் வாழக்கூடிய இந்த யுகத்தில் உலகத்துக்கு பாரமாக, சுமையாக, நாட்டுக்கு சுமையாக, கிராமத்துக்கு சுமையாக, பாடசாலைக்கு சுமையாக, வீடுகளுக்கு சுமையாக, பெற்றோர்களுக்கு சுமையாக மாறிவிட்டார்கள் வாலிபர்கள். எந்த இடத்துக்கு போனாலும் வாலிபர்களை பற்றித்தான் பேசப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. வாலிபர்களுடைய பிரச்சனைகள், அது காதலாக இருக்கலாம், போதையாக இருக்கலாம், பயங்கரவாதமாக இருக்கலாம், தீவிரவாதமாக இருக்கலாம், அது இருக்கக்கூடிய சோசியல் மீடியாவுக்கு அடிமைகளாக மாறி இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம். இப்படியாக சொல்ல போனால் இன்னொரு அன்ன பிரச்சனைகள், வாலிபர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பாடசாலை மாணவ மாணவிகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அனைத்துக்கும் மேலால் போதை பழக்க வழக்கத்துக்கு எப்படித்தான் அடிமையாகி விட்டார்களோ தெரியாது. சினிமா பார்க்காமல், ஆபாச படங்கள் பார்க்காமல், தன்னுடைய முறைகட்ட உறவுகளை வளர்த்துக் கொண்டு அந்த உறவுகளையுடன் பேசாமல் கதைக்காமல் இருக்க முடியாத அளவுக்கு வாலிபர்கள் தள்ளப்பட்டு விட்டார்கள். இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய வாலிபர்களை ஒரு கடம் நெருங்கி அணுகி அவர்களுடன் பேசி பார்த்தால், கதைத்து பார்த்தால் ஒரு விடயத்துக்கு வரலாம். பெரும்பாலும் அவர்கள் வளர்க்கப்படாதவர்கள். அப்படி என்றால் அர்த்தம் என்ன? பெற்றோர்கள் இல்லாமல் இல்லை, பெற்றோர்கள் இருக்கிறார்கள். ஆனாலும் கூட பெற்றோர்கள் அவர்களுடைய பணியை சரிவர செய்யவில்லை, பொடுபோக்குத்தனம் காட்டிவிட்டார்கள். குழந்தைகள் தானாக வளர்ந்து விட்டார்கள். ஒரு நாய்க்கு ஒரு பூனைக்கு உணவு போடுவது போன்று வீடுகளில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சாப்பாடு சமைத்து போடப்பட்டிருக்கிறது. அவர்கள் சாப்பாடு மாத்திரம் வீட்டுக்குள்ளே சாப்பிட்டு தன்னுடைய உடம்பை வளர்த்துக் கொண்டார்கள். ஆனால் அவர்களுடைய மூளை வளர்க்கப்படவில்லை. உடம்பை வளர்ப்பதில் கருணை காட்டின முயற்சி செய்த பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தையினுடைய ஈமானில், நம்பிக்கையில், விசுவாசத்தில், அந்த குழந்தையினுடைய தீன், அஹ்லாக்கில், பண்பாட்டில் நாங்கள் முயற்சி செய்ய வேண்டுமே, அவர்களை நெறிப்படுத்த வேண்டுமே, அவர்களுக்கு நல்லதை சொல்லிக் கொடுக்க வேண்டுமே, நாட்டுக்கும் உலகத்துக்கும் மனித குலத்துக்கும் தீங்கு விளைவிக்காத மனிதர்களாக வாழ வேண்டுமே என்று சொல்லக்கூடிய கருத்துக்களை, விடயங்களை நாங்கள் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க மறந்துவிட்டோம். அன்புக்குரிய பெற்றோர்களே, சகோதரர்களே, நண்பர்களே, வாலிபர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வாலிபர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அவர்களுக்கு சரியாக சிந்திப்பதற்குரிய வழிகளை காட்டிக் கொடுங்கள். இது பள்ளி நிர்வாகிகளுடைய, ஆங்காங்கே இருக்கக்கூடிய கண்ணியமான சங்கையான உலமாக்களுடைய, பாடசாலை வட்டாரங்களில் மட்டங்களில் முயற்சி செய்யக்கூடியவர்களுடைய, குறிப்பாக பெற்றோர்களுடைய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு என்பதை மறந்து விடாதீர்கள்.
பள்ளி நிர்வாகிகளுக்கு சொல்லுகின்றேன், மிக பணிவாக, வாலிபர்களை அரவணைத்துக் கொள்ளுங்கள். பள்ளிவாசல்களை அவர்களுக்குரிய இடமாக ஆக்கிவிடுங்கள். பள்ளிவாசல் வளாகத்தை அவர்களுக்குரிய வளாகமாக மாற்றிவிடுங்கள். ஏனென்று சொன்னால் பள்ளிவாசல்களுக்குள்ளே அவர்களை அரவணைப்பதற்குரிய இடங்கள் எங்களுக்கு இல்லை என்றிருந்தால் அவர்கள் எங்களை விட்டு நழுகி போய்விடுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் பள்ளிவாசல் என்று சொல்லக்கூடிய இடம் எவைகளுக்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டது? அது கல்விக்கூடமாக இருந்தது, அது மதரசாவாக இருந்தது, சிறை கைதிகள் கட்டி வைக்கப்பட்ட இடமாக இருந்தது. பள்ளிக்கு பக்கத்தில் ஒரு விளையாட்டு மைதானம் இருந்திருக்கிறது, அங்கே மக்கள் விளையாடுவார்கள். சுப்ஹானல்லாஹ். நோயாளிகள் வந்து தங்கக்கூடிய இடமாக பள்ளிவாசல் இருந்தது. விருந்தாளிகள் வந்து தங்கக்கூடிய இடமாக பள்ளிவாசல் இருந்திருக்கிறது. மாற்று மதத்தை சார்ந்த சகோதரர்கள் வந்து பள்ளிவாசல்களிலே இருந்து தனக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொண்டு போகக்கூடிய இடமாக இருந்திருக்கிறது. பள்ளிவாசல்களுக்குள்ளே நிக்காஹ் வைபவங்கள் நடைபெற்றிருக்கிறது. பள்ளிவாசல்களுக்குள்ளே தலாக்குடைய நிகழ்வுகளும் நடைபெற்றிருக்கிறது. இப்படியாக சொல்ல போனால் பள்ளிவாசல் என்று சொல்லக்கூடியது வெறுமனே தொழுகைக்காக வேண்டி கட்டப்பட்ட இடமாக மாத்திரம் இருக்கவில்லை. அதற்குள்ளே சமூகத்துக்கு தேவையான அனைத்தும் அதனுள்ளே நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த அடிப்படையில் வாலிபர்களை நாங்கள் உள்வாங்க வேண்டும் என்றிருந்தால், எங்களுடைய கிராமத்து வாலிபர்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றிருந்தால் பள்ளிவாசல்கள் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும். பள்ளிவாசல்கள் அவர்களை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு தேவையான விளையாட்டுகளாக இருக்கலாம், உடற்பயிற்சிகளாக இருக்கலாம், அது எதுவாக இருந்தாலும் ஷரீஅத்துடைய எல்லைக்குள்ளே இருந்து அவர்களை உள்வாங்கிக் கொள்வது எங்களுடைய மிகப்பெரிய பொறுப்பு என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களையும் எங்களுடைய வாலிபர்களையும் எங்களுடைய இந்த திருநாட்டையும் அனைத்து வகையான கெடுதிகளை விட்டும் அனைத்து வகையான பயங்கரவாதங்களை விட்டும் பாதுகாக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.